Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஏற்ற காலத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். நான் ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழையை வருஷிக்க பண்ணி நான் உன் திராட்சரசத்தையும் உன் தானியத்தையும் எண்ணெயையும் உனக்கு சேர்க்கும்படியாக்காக உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்றார். இதோ அவர் ஏற்ற காலத்திலே, இதோ நாம் வெயில் கேட்கும்போது மழையை கொடுக்கறதில்லை, மழை வர வேண்டும் என்பது வெயில் அடிப்பது அல்ல. அவர் ஏற்ற காலத்திலே நீ மழையை கேட்பாயானால் அந்த நேரத்தில் மழையை கொடுப்பார். நீ ஆசீர்வாதத்தை கேட்பாயானால் அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கர்த்தர் ஏற்ற காலத்திலே உனக்கு கொடுத்து உன்னை உயர்த்துவார். இந்த மாதத்தை அவர் உனக்கு நன்மையாலே முடிசூட்ட போறார். நீ உன் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் சேர்க்கும்படிக்கு, இந்த மாதத்து செலவு இல்லாதபடிக்கு எல்லாவற்றும் சேர்த்து கொள்வாய், திருப்பிக் கொள்ளுவாய். எல்லாவற்றும் கர்த்தர் எல்லாரிடத்திலுமிருந்தும் உன்னை பெரும்படியாக உனக்கு ஆசீர்வாதத்தை சேர்க்கும்படிக்காக இந்த மாதத்தை கொடுக்க போறாரு. ஏற்ற காலத்தில் இதுவரைக்கும் நீ கேட்டிருப்ப, ஒருவேளை தாமதிக்கலாம், ஒருவேளை தவறி இருக்கலாம், ஒருவேளை முன்னாடி கிடைச்சிருக்கலாம், பின்னாடி கிடைச்சிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் தேவன் உனக்கு ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் கொடுத்து தடைப்பட்டதெல்லாம் உன்னை கொண்டு வரும்படியாய், உன்னை வந்து சேரும்படியாய் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன் தேசத்திலே மழையையும் உன் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தையும் உன் குடும்பம் சந்ததிகளின் ஆசீர்வாதத்தையும் செழிக்க பண்ணி உன் தலையை உயர்த்தி உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பார். அவர் சொல்லியதை செய்கிற தேவன். ஆமேன்.